எங்கள் வீட்டு சிக்னேச்சர் டிஷ்களில் ஒன்றான காலிஃப்ளவர் ரசம். முதல்ல ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை நல்லா கசக்கி வடிகட்டி ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் அல்லது ஒரு பாட்டம் ஆஃப் the குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய் தூள், ரசப்பொடி, தனியாத்தூள், சீரகத்தூள், கருப்பு மிளகுத்தூள், கருவேப்பிலை பொடி, சீரகம், ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே போடலாம். இதுதான் எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள் இருக்கும், தனியாத்தூள், சிவப்பு மிளகாய் தூள், ரசப்பொடி, வறுத்து அரைத்ததான சீரகப்பொடி, கொள்ளு வறுத்து அரைத்ததான பொடி, மிளகு பொடி, இது எல்லாமே இதில் இருக்கும். இதில் ரசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பொடியும் நம்ம யூஸ் பண்ணுவோம். பருப்பு வேக வைக்கிறச்சே கொஞ்சமாக இந்த கொள்ளு வறுத்து அரைத்ததான பொடியும் மஞ்சள் பொடியும் சீரகமும் போட்டு நாங்கள் வேக வச்சுடுவோம். ஸோ அது வந்து அடிஷ்னல் ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்கும். அட் the same time அந்த ரசத்துக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டையும் அது கொடுக்கும். முக்கியமாக ஹெல்த் பெனிஃபிட்.
போட்டுட்டு இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு நல்ல புளி நெடி பொடிகள் நெடி அடங்க கொதித்த உடனே ஒரு 3 தக்காளியை அப்படியே விழுதாக அரைச்சி வச்சதை அதில் சேர்க்குறேன். எப்போவுமே காலிஃப்ளவர் ரசத்துக்கு காலிஃப்ளவர் மாத்திரம் கடைச்சி தக்காளியை விழுதாக சேர்த்தா எங்கள் வீட்டில் பிடிக்கும். இந்த காலிஃப்ளவரை நல்லா கழுவிட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அதில் அப்படியே போட்டு வச்சு கொஞ்சம் பிளான்ச் பண்ணதான காலிஃப்ளவர் இது. அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா பொடி பொடியாக நம்ம இந்த மாதிரி பிளான்ச் வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவர் ஃப்ளாரட்ஸை நல்லா புளி நெடி அடங்கி தக்காளி நல்லா கொதித்த உடனே தக்காளி விழுதோட சேர்க்கலாம். இது மேலே நல்ல ஒரு கொதி வரைச்சி துவரம்பருப்பு வேக வச்சதான தண்ணியை மாத்திரம் அப்படியே சேர்க்கலாம்.
சேர்த்து ரசம் மாத்திரம் நல்லா பொங்கி நுரைச்சி வரணும், அவ்வளோதான். அது கொதிக்க வேண்டிய தேவையில்லை. அது பொங்கி நுரைச்சி வரச்சே ஒரு இரும்பு வாணலியில் நெய் போட்டு அதில் கடுகு போட்டு, கடுகு வெடித்த உடனே சீரகம் போட்டு நல்ல சீரகம் அப்படியே நெய்யில் பொரியச்சு பெருங்காயத்தூளை அதில் அப்படியே போட்டு நல்லா பொங்கி நுரைச்சி வந்த ரசத்தில் அப்படியே இந்த தாளிப்பை போடலாம். இது இரும்பு இழுப்ப கரண்டி அப்படிங்கிறதுனால ரசத்தையும் கொஞ்சம் அதில் அப்படியே போட்டுட்டு நல்லா எல்லா தாளிப்பையும் வழித்து அப்படியே அந்த ரசத்தில் போட்டாச்சு. கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கினா வெஜிடபிள் வேல்யூ ஆடட் ரசமான காலிஃப்ளவர் ரசம் மணக்க மணக்க தயார்.
எங்கள் வீட்டில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதான பூண்டு ரசம் அல்லது கார்லிக் ரசம். முதல்ல ஒரு எலுமிச்சை அளவு புளியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிடலாம். அதே மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஜஸ்ட்டு மேலே மாத்திரம் அப்படியே சின்னதாக ஒரு கிராஸ் போட்டதான தக்காளிகளை போட்டு வைக்கிறேன். அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் வச்சோன்னாக்கா அப்படியே அந்த தக்காளியோட தோலை வந்து நம்ம உரிச்சிடலாம். மீன்வைல் நம்ம புளி தண்ணியை எந்த பாத்திரத்தில் ரசத்தை பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே ஒரு உலோக வடிகட்டி போட்டு அதில் இந்த புளியோடு சேர்த்து தண்ணியையும் போட்டு அப்படியே கசக்கி கசக்கி நல்லா அந்த புளி சாறை எடுத்துக்கலாம். ரசப்பொடி எங்கள் வீட்டில் எப்படி ரசப்பொடி தயாரிப்போம் அப்படிங்கிற வீடியோவும் நாங்கள் போட்டிருக்கோம், பார்க்கலன்னா போய் பாருங்கள். நல்ல ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆஃப் ரசப்பொடி நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அப்படியே போடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காயப்பொடி எல்லாம் போட்டு முதல்ல இந்த பூண்டு ரசத்துக்கு இந்த புளி அந்த ரசப்பொடி எல்லாம் நெடி அடங்க ஃபஸ்ட்டு கொதிச்சு வரணும். ஸோ நல்லா இதை கொதிக்க விடலாம். புளி நெடியும் அடங்கணும், ரசப்பொடி நெடியும் அடங்கணும். நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பிளான்ச் பண்ணி தோலி எடுத்து வச்சுருக்கிறதான அந்த தக்காளிகளை அப்படியே ரஃப்பாக சாப் பண்ணி அதை இந்த ரசத்தில் சேர்க்கலாம். நல்ல தக்காளியும் அப்படியே கொதிச்சு வரணும். ஸோ அது கொதிச்சுட்டே இருக்கச்சே ஒரு இலுப்ப கரண்டி, இரும்பு இலுப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் நெய் போட்டு அதில் துண்டுகளாக அரிஞ்சதான மலைப்பூண்டை போட்டுட்டு நல்லா அப்படியே நெய்யில் அந்த மலைப்பூண்டை மிதமான சூட்லேயே நம்ம அடுப்பை வச்சு அப்படியே வந்து வதக்கலாம். ஸோ மிதமான சூட்டில் இப்போ நம்ம பூண்டு பற்களை வதக்கியாச்சு. கொதிச்சிட்ருக்கிறதான ரசத்தில் அதை போட்டு மேலும் அது கொதிக்க விடலாம். அது கொதிச்சுட்டே இருக்கச்சே அதே இலுப்ப கரண்டிலேயே இன்னும் கொஞ்சம் நெய் போடலாம். போட்டுட்டு அதில் கடுகு நல்லா வெடித்து வச்சு ஒரு டீஸ்பூன் ஆஃப் சீரகம், சீரகம் நல்லா பொரிஞ்சு வரைச்சி தனியாத்தூள், ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம். பெருங்காயமும் நல்ல நெய்யில் வறுபட்டால் ரசத்துக்கே ஒரு நல்ல வாசனை இருக்கும். அப்படியே இந்த இலுப்பு கரண்டியில் இதை தாளிச்சிட்டு இதை அப்படியே அந்த ரசத்தில் போடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கிறதான ரசம். துவரம்பருப்பை நல்ல மஞ்சள் தூள் சீரகம் சேர்த்து வேக வச்சுட்டு அந்த துவரம்பருப்பு தண்ணி கொஞ்சமாக பருப்பு துவரம்பருப்பு அது வந்து நம்ம ரசத்தில் சேர்க்கலாம். ரசத்தோட கன்சிஸ்டன்சியை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இனிமேல் ரசம் வந்து பொங்கி நுரைச்சி வரணும். ஸோ மிதமான சூட்லேயே நம்ம ரசத்தை கொதிக்க விடணும். இப்போ நல்லா பொங்கி நுரைச்சி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கினாக்கா மணக்க மணக்க வேல்யூ ஆடடான பூண்டு ரசம் healthy யாக சுவையாக தயார்.